நேற்றைய தினம் முதல்வர் ஸ்டாலின் கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை திறந்து வைத்து பறவைகளோடு கொஞ்சி விளையாட வீடியோவை Savukku Shankar தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு ஸ்டாலினை நாரடித்துள்ளார். குறிப்பாக உண்மையிலேயே நீரோ மன்னன் ஸ்டாலின் தான் தன் அரசின் நிர்வாக சீர்கேட்டால் ஐந்து உயிர்கள் போன கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த ஈரம் காய்வதற்குள் தன் தந்தை பெயரில் பூங்கா திறந்து வைத்து கொண்டாட்டத்தில் இருப்பதாக முதல்வர் ஸ்டாலினை விமர்சித்து பதிவிட்டுள்ளார். மேலும் நேற்றைய முன்தினம் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற ஏர்சோ நிகழ்ச்சியில் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் கூட்ட நெரிசல் காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்தது குறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, இது போன்ற நிகழ்ச்சிக்கு இத்தனை லட்சம் பேர் கூடுவார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிந்திருக்க வேண்டும், ஆனால் தெரியவில்லை என முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார் என்றால் ஸ்டாலினுக்கு ஆட்சி நடத்தவே தெரியவில்லை என்றும், கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபோது இது போன்ற ஒரு நிகழ்ச்சிக்காக பத்து லட்சம் மக்கள் கூடினார்கள். இன்றைக்கு இருக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கூட அன்றைக்கு கிடையாது. அப்படி இருந்தும் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை. ஆனால் இன்றைக்கு இத்தனை வசதிகள் இருந்தும் ஐந்து பேர் உயிரிழந்த உயிரிழந்துள்ளார்கள் என்றால் இதற்கு முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பு. ஆனால் முதல்வர் ஸ்டாலினுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் கோமாளி போல ஆட்சி செய்து கொண்டிருப்பதாகவும், ஆடத் தெரியாத மேன ஸ்டேஜ் கோண என காரணங்கள் சொல்வது போல் ஆட்சி நடத்த தெரியாத முதல்வர் ஸ்டாலின் இறந்தவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் பணத்தை கொடுத்துவிட்டு அடுத்த முறை திருத்திக் கொள்வோம் என சப்ப காரணங்களை கூறி வருவதாக Savukku Shankar காட்டமாக விமர்சித்து பேசியதும் கவனிக்கத்தக்கது.